ஆல்ரெடி குட் நைட்லேயும் ஒர்க் பண்ணியிருக்கேன். இது ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஒரு படம். அண்டு முக்கியமாக இதில் நடித்த எல்லாருமே வந்து அற்புதமாக நடிச்சிருக்காங்க. இந்த படம் எந்த அளவுக்கு எனக்கு அஹ், தெரிஞ்சுதுன்னா, குட் நைட்டோட மிக்ஸ் முடியும் போது மணி என்கிட்ட வந்து இந்த இந்த கதையோட லைன் சொல்லிட்டு இருந்தாங்க, இதான் சார் அடுத்த ஷூட்டிங் போகிறேன்னு. அப்போவே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஆம், அப்போவே சொன்னேன், இது செம்மையாக இருக்கு, இது நிச்சயமாக ஒர்க் அவுட் ஆகும்னு சொல்லி. அதை நான் ஸ்க்ரீனில் பார்க்கும்போது இன்னும் சந்தோஷமாச்சு. ஏன்னா இந்த டீம் வந்து டெஃபினட்டாக இன்னும் நிறைய படங்கள் பண்ணும். ஆஹ் யுவராஜ் வந்து இதுக்கு மேலே இன்னும் நிறைய படங்கள் பண்ணுவார் நம்பிக்கை இருக்கு. ஆஹ் இதோட பேக்ரவுண்ட் மியூசிக் வந்து ஷான் வந்து பின்னிட்டாரு. அதுக்கு முக்கியமாக வந்து கிளைமேக்ஸ் மியூசிக் வந்து எக்ஸ்ட்ராடினரியாக பண்ணிட்டார் அவர். So all the best, super.
Hi, எல்லாத்துக்கும் வணக்கம். ஆஹ் இது என்னோட ரெண்டாவது படம், மில்லியன் டாலர்ஸ் அண்ட் எம்ஆர்பி என்டர்டெயின்மெண்ட்ஸோட. Thank you so much Yuvaraj and Mahesh bro. ஒரு படமாக இது வந்து நாங்கள் ஒரு ஒரு ப்ராடக்டாக ஒரு ஒரு படத்தை நல்லா எடுத்து முடிச்சிட்டோம். பட் இது வந்து யுவராஜோட எஃபர்ட் வந்து எனக்கு, ஏன்னா அவரோட மார்க்கெட்டிங் சைட்லேருந்தும் நான் சிலது பார்த்துருக்கேன். நாங்கள் முடிச்ச ப்ராடக்டை எப்படி ஒரு ஆடியன்ஸ் கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிறதுல ஆஹ் பார்த்து பார்த்து ஒவ்வொரு ஸ்டெப் எடுத்து வைக்கிறாரு. அது எங்க டீமுக்கு பெரிய புஷ் இருக்கு. Thanks Yuvaraj, thank you. Prabhuram Vyas எனக்கு யுவராஜ் மூலியமா தான் தெரியும். ஆஹ் அவரு எனக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணும்போதே அவர் லிவின் சீரிஸ் பண்ணியிருந்தாரு. அவருக்கு பயங்கரமான ஒரு ஃபேன்ஸ் இருந்தாங்க. என்கிட்ட கேட்குற ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் என்ன lover பண்றேன்னா லிவின் சீரிஸ், ஐயோ எனக்கு அது பயங்கர, அவர் டைரக்டரோட மிகப்பெரிய ஃபேன் அப்படின்னாரு. ஆஹ் இந்த படத்துலயும் அதே மாதிரி ரொம்ப சூப்பரா அவரோட ஸ்க்ரீன் பிளே ஆகட்டும், அவர் அவரோட டயலாக்ஸ் ஆகட்டும், ரொம்ப மெச்சூர்டா இருந்தது. Thank you Prabhu, happy to be part of your team. And Mani sir, அவரோட அவரோட நான் ஒர்க் பண்றது ரெண்டாவது படம். ஆஹ் அவரோட பெர்ஃபார்மன்ஸ் பத்தி சொல்லணும்னு அவசியம் இல்லை, சூப்பராக பண்ணியிருக்காங்க. ஈக்குவல் ஸ்க்ரீன் ஸ்பேஸ் வந்து கண்ணா ரவி சாரும் கௌரியும் பண்ணியிருக்காங்க. I'm very happy. அது ஸ்க்ரீனில் உங்களுக்கு தெரியும், பார்க்கும்போது தெரியும். அண்ட் சாரி, நான் ஷார்ட்டாக முடிச்சிடுறேன். Thanks to the musical team Rajariyan and Ashwin, அவங்கெல்லாம் சூப்பராக பண்ணியிருந்தாங்க. அண்ட் ஷான் ரோல்டன் சார், அவரோட நான் ஒர்க் பண்ற ரெண்டாவது படம், ஆல்பமா சூப்பராக கொடுத்துருக்கீங்க. Thank you sir. எங்கள் வீட்டில் எல்லாம் என் பையன் எல்லாம் பயங்கரமாக பாடிட்டு இருக்கான். And production team Harish Bala and Vijay bro, என்னோட direction team and editing team, thank you so much. And என்னோட ஃபேமிலி, என் மேலே நான் நம்பிக்கை வச்சிருந்தாரு. எங்கள் அப்பா என் மேலே நான் பயங்கரமான ஒரு நம்பிக்கை வச்சிருந்தாரு. Thanks அப்பா. And my wife Abhi, thanks Abhi for all your support. Vinayak and Ranjith sir, thank you sir, thank you so much. Good நைட்டுக்கு thanks டா. And thanks to Sakthi sir, thank you.
ஆஹ் எனக்கு வியாஸ் வந்து முன்னாடியிலேருந்தே தெரியும். ஆக்சுவலி ஃபர்ஸ்ட் ஷார்ட் ஃபிலிம் டைம்லேருந்தே எனக்கு வியாஸ் தெரியும். ஆஹ் அவனோட ஃபிலிம் மேக்கிங், அவனோட ஸ்டோரி டெல்லிங் எப்போவுமே எனக்கு பர்சனலாக ரொம்ப கனெக்ட் ஆனது. இந்த ஸ்கிரிப்ட் படிக்கும்போது இதுல இருக்கிற குட்டி குட்டி டிராமா, அந்த minutest of observation between human relation, இது வந்து எனக்கு பயங்கரமா இன்ஸ்பயர் பண்ணிச்சு. அதை எந்த அளவுக்கு ஹானஸ்டா நேச்சுரலா ஸ்கிரீன்ல டிரான்ஸ்லேட் பண்ண முடியுங்கிறது தான் எங்க ப்ராசஸாகவும் இருந்துச்சு. அதுக்கு சப்போர்ட்டா இருந்த direction team, one of the best direction team that I work with இவங்க. சினிமாட்டோகிராஃபி டீம், அவங்க அவங்களோட கான்ட்ரிபியூஷனும் ரொம்ப இம்மென்ஸு. ப்ளஸ் ஆர்டிஸ்ட் எல்லாரு கூடயும் ஒர்க் பண்றது வந்து டெய்லி ஒரு பிக்னிக் போற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா எல்லாரையுமே முன்னாடியே தெரிஞ்சதுனால, எஸ்பெஷலி கண்ணா, மணி ஐயா, கௌரி, எல்லாரோட பெர்ஃபார்மன்ஸும் எனக்கு அவ்வளோ இன்ஸ்பைரிங்கா இருந்துச்சு ஷூட் பண்றதுக்கு. இன்க்ளூடிங் நிகிலா, ஹரிணி, ஹரிஷ், எல்லாருமே. பேர் ஏதாச்சும் மிஸ் பண்ணியிருந்தா மன்னிச்சிருங்க. இந்த ஆப்பர் இந்த ஸ்கிரிப்டை வந்து எஃபெக்டிவா டிரான்ஸ்லேட் பண்றதுக்கு ஒரு அஹ், ஒரு சிஸ்டத்தை அரேஞ்ச் பண்ணி கொடுத்த ப்ரொடியூசர் யுவராஜ் ப்ரோ, மகேஷ் ப்ரோ, ரெண்டு பேருக்குமே thanks. படத்தை பார்த்து நீங்க எல்லாரும் என்ஜாய் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். Thank you ரொம்ப.
ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நான் சினிமாவில் முதல் பாடல் எழுதி அது ரிலீஸ் ஆன மேடையும் இதுதான். நான் வந்து ஒரு பதினான்கு வருடம் ஆயிடுச்சு. ஒரு நானூறு ஐநூறு பாடல் பக்கமாக எழுதியிருப்பேன். ஆஹ் ரொம்ப முக்கியமான மேடை அது. ஏன்னு நான் பேச்சு முடிக்கும்போது சொல்றேன். ஆஹ் முதல்ல நன்றி சொல்றதுல இருந்து ஆரம்பிக்கிறேன். குட் நைட்ல வந்து நீங்க பெரிய சப்போர்ட் பண்ணீங்க, அதுக்கு மிகப்பெரிய நன்றி. பத்திரிகையாளர்களுக்கு, யூடியூபர்ஸ், நிறைய எல்லா இடத்துலயுமே வந்து ஏதோ ஒரு விதத்துல ஒரு சின்ன பட்ஜெட்ல எடுத்த படம் பெரிய வெற்றி அப்படிங்கிற ஏதோ ஒரு கண்டென்ட்ல குட் நைட் பேர் வந்துகிட்டே இருக்கும். எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியா இருந்தது. அதுல வந்து பாத்தீங்கன்னா நாங்காலி பாட்டு வந்து லாஸ்ட் இயர் வந்து ஒரு டாப் டென் சாங்ல வந்து ஒரு முக்கியமான பாடல் ஒரு இடத்த கொடுத்து வச்சிருந்தீங்க. ரொம்ப சந்தோஷம். முக்கியமா அதுக்கப்புறம் வந்து அதுல நான் பணியாற்றின விநாயக்கு பெரிய நன்றி. ஆஹ் முதல்ல நான் யுவராஜை பத்தி நான் பேசி ஆகணும். ஏன்னா இதுக்கு முன்னாடியே வந்து நான் அவர் வந்து இப்போ ப்ரொடியூசர் ஆகிறதுக்கு முன்னாடியே போற இடத்துல எல்லாத்துலயும் வந்து என் பேரை வந்து லிரிசிஸ்டுக்கா அவர் வந்து பேர் சொல்லிடுவாரு. அது நான் வந்து நான் யார் சொன்னாங்க அப்படின்னா அவர் போ யுவராஜ் பிரதர் அப்படின்னு சொல்லுவாங்க. அவர் வந்து அவர் poster டிசைனும் பண்ணாரு. அப்படி அங்கிருந்து வந்தவர் தான் இன்னைக்கு ப்ரொடியூசரா நிற்கிறாரு. ரொம்ப சந்தோஷம். ஆம், அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இதே மேடையில தான் வந்து என்னோட வெற்றி பாடல் நீங்களாம் கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஆனா அது நானும் உங்களுக்கு தெரியாது. ஈசல்ல வந்த நம்ம வந்த நம்மான்னு ஒரு பாட்டை கேட்டிருப்பீங்க. அது இது என்னோட பாடல் தான் அது. அதுக்கப்புறம் நான் இந்த ஆடியோ ரிலீஸ்ல நான் இங்க இருக்கிறது ரொம்ப பெருமையா நினைக்கிறேன். ஆஹ் பிரபு இந்த படத்தோட இயக்குனரை பத்தி நிறைய சொல்லணும். ஆஹ் விநாயக்குக்கும் பிரபுக்கும் என்ன ஒரு வேற்றுமை அப்படின்னா, ஆஹ் விநாயக் வந்து நாலு வார்த்தை பேசுற இடத்துல நாற்பது வார்த்தை பேசிடுவாரு பழகிட்டா. ஆனா பிரபு நாற்பது வார்த்தை பேசுற இடத்துல நாலு வார்த்தை மட்டும்தான் பேசுவாரு. ஸோ அவர் வந்து ஒவ்வொரு கம்போசிங்கும் வந்து நாங்க பாட்டு முடிஞ்சோடனே ஷான்ரோல்டன் ஐயாவுடைய ஸ்டுடியோ பக்கத்துல ஒரு டீ கடை இருக்கு. நாங்க வந்து ஒண்ணு நான் இழுத்துட்டு போயிருவேன், இல்லைன்னா அவங்க என்ன இழுத்துட்டு போயிருவாங்க. அது விநாயக்கும் சரி பிரபுவும் சரி. அங்க போய் உட்காந்தோன்னே நாங்க லவ்வருக்கு ஆரம்பிக்கும் போது என்ன சொன்னோம்னா, பிரதர் குட் நைட்டுக்கு கொரட்டைன்னு ஒரு கண்டென்ட் இருந்தது, இப்ப நம்ம படத்துக்கு லவ் அண்ட் சாங்ஸ் தான். ஸோ இதுல நம்ம இன்னும் காம்ப்ரமைஸ், நமக்குள்ள சண்டை வந்தாலும் பிரச்சனை இல்லை, ஆனா நம்ம வந்து காம்ப்ரமைஸ் மட்டும் பண்ணிக்கூடாதுங்கிறது வந்து நாங்க ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு பாட்டு முடியும் போதும் டீ கடையில நாங்க வந்து நிறைய டிஸ்கஸ் பண்ணுவோம். ஒரு பாட்டு முடிஞ்ச உடனே ஒரு சுச்சுவேஷன் சொல்லுவாரு, தலைவா அது முதல்ல விட இது ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்னு சொன்னா அவர் சொல்லுவாரு, இந்த பாட்டை முடிச்சிட்டோம்னு வைங்களேன் அடுத்த பாட்டு உங்களுக்கு ரொம்ப ஈஸிம்பாரு, ஆனா அதுக்கு அடுத்த பாட்டு பயங்கர கஷ்டமா இருக்கும். இதை இப்படியே சொல்லி அஞ்சு பாட்டுக்கு என்னை கூட்டிட்டு போயிட்டாரு. சோ அவரோட பெரிய இன்புட் நிறைய இருக்கு. அதாவது சில பேர் யோசிக்கிறதுக்கு எனக்கு டைம் வேணும், இல்ல எனக்கு ஸ்பார்க் ஆகல அப்படின்னு ஏதோ சொல்லுவாங்க. ஆனா பிரபுவோட பெரிய குவாலிட்டி என்னன்னா அவர் யோசிக்கிறத Stop பண்ண முடியாம கஷ்டப்படுவாரு. அது ஒரு பெரிய குவாலிட்டி. அவரு எல்லா இடத்துலயும் இப்படி போலாமா அப்படி போலாமா ஏதாவது ஒரு யோசனை இருந்துகிட்டே இருக்கும். விலகாத பாட்டை பத்தி நான் ஸ்பெஷலா சொல்லணும். அதுல நான் ஒரு சரணத்துல ஒரு லைன் எழுதிட்டு நான் ரொம்ப எக்ஸைட் ஆகி ஃபர்ஸ்ட் சொல்லாம அதுக்கு வேற ஒரு ஆப்ஷன் எழுதினேன். ஏன்னா சில டைரக்டர் ஃபர்ஸ்ட் ஆப்ஷனா சொன்னா அதை ஓகே பண்ண மாட்டாங்க. இவர்கிட்ட செகண்ட் ஆப்ஷனா சொல்லலாம்னு நான் செகண்ட் ஆப்ஷன் சொன்னா அவர் ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் ஓகே பண்ணிட்டாரு. ஐயோ சரி ஓகே பிரதர் அப்படின்னு சொல்லிட்டு, இருந்தாலும் நான் செகண்ட் ஆப்ஷனே அனுப்புறேன் நீங்க பாருங்க அப்படின்னா ஒரு ஒரு ஏழு நாள் கழிச்சு ஐயாவை மீட் பண்ண போறோம், ஷானையா ஸ்டுடியோ. அது எப்பயுமே ஒரு ஆப்ஷன்ஸ் எல்லாம் எழுதி அதுக்கப்புறம் அந்த வார்த்தைகளை பொறுக்கி எடுக்கிற வேலையை வந்து ஒரு அற்புதமா செய்யற ஒரு ஒரு ஸ்பெஷல் லிரிக் விஞ்ஞானி எங்க ஷான்ரோல்டன் ஐயா. அப்ப நாங்க பல்லவி முடிச்சிட்டோம். சரணம் ஆரம்பிக்கும் போது நான் எப்படியா இருந்தாலும் அந்த வார்த்தை சொல்ல மாட்டாரு அப்படின்னு திரும்பினா பிரபு சொல்றாரு, ஒத்த துளி வீழ்ந்தா போதும் சுட்ட மணல் ஒன்னா சேரும், நெஞ்சத்தோட கண்ணீர் துளி இன்னும் வேணுமா அப்படிங்கறது வந்து மென்ஷன் பண்ணாரு. நான் டக்குன்னு பிரபு பார்க்கும்போது ஏன் நீங்க பாக்குறீங்கன்னு எனக்கு தெரியும், இதை தான் நான் வேணான்னு சொன்னேன் இல்லையா அப்படின்னாரு. ஏன் இப்ப ஓகே பண்ணேன்னா பத்து நாளா நான் யோசிச்சேன், அந்த செவன் டேஸ் யோசிச்சேன், அது ரொம்ப சூப்பரா இருக்கு அப்படின்னாரு. என்னுடைய டேவிட்ல கனவே கனவே பாடல் கேட்டிருப்பீங்க. அதுல பாத்தீங்கன்னா கண்கள் ரெண்டும் நீரிலே மீனை போல வாழுதே, கடவுளும் பெண் இதயமும் இருக்குதா அட இல்லையா, அந்த வரிகளுக்கு அப்புறம் இது கண்டிப்பா இது நோட் பண்ணப்படும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு நிறைய இருக்கு. Thanks பிரபு, இது உங்களாலதான் நீங்க ஓகே பண்ணதுக்கு நன்றி. அதுக்கு சப்போர்ட் பண்ண ஷானையாவுக்கு நன்றி. அப்புறம் ஷானையா பத்தி நான் சொல்லணும். ஃபுல் அண்ட் ஃபுல் லவ்ல முதல் முறையா அவருக்கு லவ் படம் அமைஞ்சதுன்னு நான் இந்த படமா நினைக்கிறேன். கரெக்டுங்களா ஐயா? ரொம்ப ரொம்ப சந்தோஷம் ஐயா. இன்னும் ஒரு விஷயம் மட்டும் நான் சொல்லிடுறேன். இப்போ ஷான் ரோல்டன் மோகன்ராஜன் அப்படிங்கிற பேர் அடிக்கடி நான் ரெண்டு படத்துல குட் நைட், இப்ப lover, அடுத்தடுத்த lover வந்து நிறைய படம் இருக்கு நமக்கு. முதல் முறையா நான் திருச்சியில இருந்து சென்னைக்கு வரும்போது நான் வாங்கின ரெண்டு புத்தகத்துல ஒரு புத்தகம் கலீல் ஜிப்ரானோட தீர்க்கதரிசி, இன்னொரு புத்தகம் சாண்டில்யனோட ஜீவநதி.
ஷான் ரோல்டனோட எள்ளு பேருனா கொள்ளு பேரன் பேர் பேரன் அவர் தான் ஷான் ரோல்டன். ரொம்ப எனக்கு பிடிச்ச ரைட்டரோட அது அந்த காலமே தீர்மானிச்சிருக்குன்னு நான் நம்புறேன். ஸோ எனக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்கு. இந்த காம்போ வந்து ரொம்ப ஸ்பெஷலா அமைச்சது வந்து யுவராஜுக்கு பெரிய பங்கு இருக்கு. ஆஹ் யுவராஜ் ரொம்ப thanks. எனக்கு எப்பயுமே ஒரு சப்போர்ட், ஃபுல் எமோஷனல் சப்போர்ட். அதுக்கு வந்து ரொம்ப வழித்துணையா இருந்த மகேஷ் எதா இருந்தாலுமே வந்து எனக்கு கால் பண்ணுவாரு. அண்ணா இந்த பாட்டு ரொம்ப பிச்சிட்டீங்க, வேற லெவல் அப்படின்னு. தேன் சுடரையில வந்து எனக்கு பிடித்த உன்னை எங்கு நீயும் தொலைத்தாய், உனக்கு பிடித்த என்னை ஏன் கலங்க வைத்தாய் அப்படிங்கிற வரியை ரொம்ப பாராட்டி சொன்னாரு. எல்லாருக்கும் பிடித்த வரியாவும் இருந்தது. ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம். அடுத்தது வந்து முக்கியமா சொல்லணும்னா மணி ஐயா. மணி ஐயாவும் நானும் வந்து ரொம்ப சந்திச்சுக்க மாட்டோம். ஆனா நாங்க ரெண்டு பேரும் ஒரு ஒரே காலகட்டத்துல பயணிச்சோம்னு நாங்க நம்புறோம். ஆரம்ப காலகட்டத்தில இருந்து மணி ஐயா ஷார்ட் பிலிம் பண்ணும்போதெல்லாம் ஒரு டீ கடையில ரெண்டு மூணு முறை மீட் பண்ணியிருக்கேன் அவரை. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா எனக்கு தெரியாமே நான் அவர் படம் நானும் அவர் ஒரு படத்துல ரைட்டர் பிளஸ் ஆக்டர். நான் அந்த படத்துல ஒரு ரொம்ப பெரிய ஹிட்டான யாஞ்சி யாஞ்சின்னு ஒரு படம், அதான் விக்ரம் வேதா. சோ அந்த படத்துக்கு அப்புறம் நான் குட் நைட்ல அவருக்கு ஃபுல் சாங் எழுதினேன். இப்ப lover. சோ ரொம்ப சந்தோஷம். இன்னொரு விஷயம் ஐயா, நான் உங்கள்கிட்ட நான் இந்த மேடையில சொல்லிடுறேன். ஷான் ஐயாவுக்கு நீங்க ஹேட்ரிக் கொடுத்துட்டீங்க. Jai Bhim, good night, lover. எனக்கு நீங்க ஒரு ஹேட்ரிக்கை கொடுக்கணும்னு நம்புறேன். ரொம்ப அது ஹேட்ரிக்காக தான், வாய்ப்புக்காக இல்ல. Thank you, ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. அதுக்கப்புறம் இந்த அஹ், கண்ணா ரவி, நிக்கிலா. நிக்கிலா வந்து நான் யூடியூப்ல வந்து பயங்கர ஃபேன். நான் அதை வந்து ஷூட்டிங் ஸ்பாட்லயே நான் வந்து உங்ககிட்ட சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். ரொம்ப ரொம்ப நன்றி. எடிட்டர் பரத், கேமராமேன் ஸ்ரேயாஸ் கிருஷ்ணா சார், ரொம்ப ரொம்ப சூப்பரா பண்ணிருக்கீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. ஆஹ் முக்கியமா நான் இந்த மேடையை ஏன் என்னோட ஸ்பெஷல் மேடைன்னு சொன்னேன்னா, ஒரு ஆரம்ப காலகட்டங்கள்ல பாடலாசிரியரை மேடை ஏத்த மாட்டாங்க. ஓ அந்த சமயத்துல பாத்தீங்கன்னா நான் ஒரு படத்துக்கு இதே மாதிரி ஒரு அஞ்சு பாடல் எழுதிட்டேன். நம்பி நான் வந்து என் ஒய்ஃபையும் பக்கத்துல இருக்கிற பக்கத்து வீட்டு ரெண்டு பசங்களையும் கூட்டிட்டு போயாச்சு. ஒரு அந்த இதுல வந்து ஸ்கிரீன் பண்றாங்க. நான் வந்து சும்மா இருந்திருக்கலாம். அந்த பையன் வந்து கேக்குறான்னா வந்து இடம் இருக்குன்னா உட்காருங்க அப்படின்னோடனே நான் ஒரு நம்பிக்கை இல்ல, என்னை ஸ்டேஜ்ல கூப்பிடுவாங்க பிரதர், நான் நீ இங்க உட்காந்துரு அப்படின்னோடனே கடைசி வரைக்கும் ப்ரோக்ராம் முடியிற வரைக்கும் ஸ்டேஜ் ஏறவே இல்லை. எனக்கு ஒரு மாதிரி ஆயிப்போச்சு. அன்னைக்கு என் ஒய்ஃப் ரொம்ப கண் கலங்கிட்டா. அப்ப வந்து ஒரு சபதமா வைராக்கியமா ஒண்ணு சொன்னான், ஆஹ், உன்னை ஹானர் பண்ற மேடை எப்ப வருதோ, நீ அந்த உயரத்துக்கு நீ எப்ப போறியோ அப்பதான் உன்னோட ஆடியோ ஃபங்க்ஷனுக்கு நான் வருவேன் அப்படின்னு சொன்னா. அதுதான் என்னோட ஒய்ஃப் பிருந்தா. ரொம்ப என்னைய இந்த நாள் ஒய்ஃப், அன்றைய lover. நீங்க என்னுடைய லவ்வரை நான் இந்த மேடைக்கு அறிமுகப்படுத்துறேன். என்னைய மேடை ஏத்துனதுக்கு அவளை நான் மேடை ஏத்துறேன். ப்ளீஸ் ஒரு டூ மினிட்ஸ் ப்ளீஸ் ப்ளீஸ். ரொம்ப நன்றி. அஹ் முதல்ல என்னோட ஒய்ஃபை இன்வைட் பண்ணது யுவராஜ் தான். யுவராஜ் பிரதருக்கு பெரிய நன்றி பிரதர். நான் அதுக்கப்புறம் தான் நான் அவங்ககிட்ட பர்மிஷன் கேட்டேன். அவங்க வந்து ரொம்ப எனக்கு சந்தோஷமா இருந்தது. இது நான் எதிர்பார்க்கல இந்த ஹானர் இப்படி அமையும்னு. lover படத்துல என்னோட லவ்வரை நான் மேடையில ஏத்துனது ரொம்ப ஹாப்பியா நினைக்கிறேன். Thank you. ரொம்ப ரொம்ப நன்றி. Thanks.